PM கேரு இன்னைக்கு வரையும் ஒரு கொஸ்டின் கூட கேட்க முடியல. ஏன்னா அது வந்து தனியார் ஃபண்டுன்றீங்க. அப்புறம் ஏன் அதுக்கு PM ஃபண்டுன்னு பேர் வச்சீங்க? பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்னு வைக்கலாமா தனியார் ஃபண்டுக்கு? நான் நாளைக்கு ஆரம்பிக்கவா வசூல் வேட்டையா? என்ன பேசுறீங்க? ஆனா அதை கேட்க நாதி கிடையாது. 25 லட்சம் கோடி ரூபாய் வாரா கடன்ற பேர்ல நம்ம தலையில எல்லாம் மிளகா அரைச்சு பெரும் பணக்காரனுடைய கடனை தள்ளுபடி பண்ணிவிட்டீங்க. 25 லட்சம் கோடி. ஹிண்டன்பர்க்கெல்லாம் காரி துப்பாத குறைதான் எழுதுனது. ஒரு அமலாக்கத்துறை அந்த ஏரியா பக்கம் கூட எட்டி பார்க்கல. 60,000 கிலோ போத மருந்தை கண்டுபிடிச்சதே அதானியுடைய துறைமுகத்துலதான். அதுக்கே முந்த்ரா துறைமுகத்து பக்கமே போலீஸ் போகல. ஏற்கனவே 13 முறை அவருடைய ஜாமீன் கேட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. 13 முறை. 7 மாசமா அவர் வந்து சிறையில இருக்கார். ஜூன் மாசம் பிடிச்சது. 7 மாசமா சிறையில இருக்கிறாரு அவர். வணக்கம் தோழர்களே. உச்ச நீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. senthil balaji அவர்கள் அமைச்சராக நீடிக்கலாம். ஆளுநர் ஒரு அமைச்சரை நியமிக்கவோ நீக்கவோ முடியாது, அவருக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். இங்க இருக்கிறவங்க கொண்டு போன வழக்கையெல்லாம் தள்ளுபடி செஞ்சு பேப்பரை கிழிச்சு மூஞ்சில இருந்து அனுப்பிடுச்சு. இது பெரிய அதிர்வலையை அதிமுக கும்பலுக்கும் காவி கும்பலுக்கும் உண்டாக்கி இருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, இந்தியா முழுவதும் இந்த காவி அரசு தங்களுக்கு எதிராக இருக்கிற கட்சிகளை உடைப்பதற்கு, மிரட்டுவதற்கு போலி கேஸ நிறைய போட்டு, சில கேஸ் உண்மையா இருக்கலாம், அல்லது முடிஞ்சு போன கேஸா இருக்கலாம், அல்லது நிரூபிக்கப்படாத கேஸா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். ஆனா பெரும்பான்மையான கேஸ் பொய்யான கேஸாக பயங்கரமா அந்த கேஸ் எல்லாம் போட்டு எதிர்கட்சியில் இருக்கிறவர்களை எல்லாம் மொத்தமா டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை செய்கிறது. அது உச்ச நீதிமன்றத்தை பயன்படுத்தி கொள்ளும், உயர் நீதிமன்றங்களை பயன்படுத்தி கொள்ளும், அப்புறம் இங்க இருக்கிற இடி, அதாவது அமலாக்கத்துறை, அதை பயன்படுத்திக்கிறோம். அப்புறம் சிபிஐ இருக்கு பாருங்க, புலனாய்வுத்துறை, அதை பயன்படுத்திக்கிறோம். இன்கம் டாக்ஸ் இருக்கு பாருங்க, அதை பயன்படுத்திக்கிறோம். எந்தெந்த அமைப்புகள் எல்லாம் நீதி சொல்லுகிற அமைப்புகளாக சுயமாக இயங்கிக் கொண்டிருந்தனவோ அந்த அமைப்புகளை எல்லாம் தங்களுக்கான அடியாட்களாக காவி கும்பல் மாற்றி இருக்கிறது. அப்ப இவைகளெல்லாம் பயன்படுத்தி, எனக்கு பிடிக்கலையா அந்த ஆள் வீட்டுக்கு ஈடி போ, எனக்கு பிடிக்கலையா அந்த தலைவர் வீட்டுல போய் இன்கம் டாக்ஸ் சோதனை போடு, எனக்கு பிடிக்கலையா சிபிஐல அவர் மேல ஒரு வழக்க போடு. சிபிஐனுடைய இயக்குனரா இப்ப இருக்கார் பாருங்க, அவர் கர்நாடகத்தை சேர்ந்தவர். அங்க இருந்த பிஜேபிக்கு எதிர்கட்சியாக செயல்பட்ட காங்கிரஸ் மத்த எல்லாத்தையும் புடிச்சு புடிச்சு ஜெயில போட்டவர். இருடி வந்து உன்னைய வச்சுக்கிறேன்னு அங்க இருக்கிற சிவகுமார், DK Sivakumar போன்றவர்கள்லாம் தேர்தலின் போதே எச்சரிச்சிருந்தாங்க. எங்க அவங்க கிட்ட மாட்டினா சிக்கி சீரழிஞ்சிருவாங்களோன்னு அச்சத்துல அவரை தூக்கி உடனடியாக எங்க சிபிஐ டைரக்டரா போட்டு வச்சிருக்கிற இந்த காவி கும்பல். நான் சொல்ற ஆளை அடிச்சேன்னா உன்னை நான் பத்திரமா வச்சுக்குவேன், நான் சொல்ற வேலையை செஞ்சா நீ எம்பிட்டு காசை வேணாலும் லஞ்சமா வாங்கி தின்னுக்கலாம், எம்பிட்டு சொத்தும் சேர்த்துக்கலாம். நான் சொல்ற வேலையை நீ செஞ்சு முடிச்சேன்னா நீ என் ஆளு, உனக்கு பத்திரமா நான் பாத்துக்கிறேன், உனக்கு செய்ய வேண்டியதை நான் செஞ்சு கொடுத்துறேன், அப்படி கமுக்கமா ஒதுங்கிக்க. இப்படியான ஒரு கேடுகட்ட அரசை ஏன் அரசியல் சர்வீஸ்ல நான் பார்த்தது இல்லைங்க. 19 வயசுல இருந்து மாணவர் சங்கத்துல இருந்து ஆரம்பிச்ச அரசியலை இவ்வளவு நாளும் இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு அரசியலை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு மோசமான ஒரு அரசியலை கையில வச்சுட்டு தனக்கு எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஒரு அரசாக காவி அரசு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுலயும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்குதுங்க இந்த கும்பல். கர்நாடகத்துல காவிகள் ஆட்சி நடத்துற போது எதிர்கட்சியா இருந்த காங்கிரசினுடைய தலைவர்களாக இருந்ததுல DK Sivakumar அவர்கள் மீது வழக்கு போட்டு அவரை கொண்டு போய் திகார் சிறையிலே வச்சாங்களே, அவ்வளவு நல்லவங்க. இங்க தெலுங்கானாவினுடைய முதலமைச்சருடைய மகள் கவிதா, அவங்க மேல இந்த லிக்கர் வழக்கு இருக்கு பாருங்க, மதுபான கொள்கையை மாத்திட்டாங்க டெல்லி அரசுன்னு ஒரு வழக்கு போட்டு கெஜ்ரிவால் வரைக்கும் தூக்குறதுக்கு சுத்திக்கிட்டே அலையுதுங்களே, அந்த வழக்குல இந்த அம்மாவையும் கோர்த்து விட்டு இருக்கிறானுங்க. இந்த அம்மா என்ன பண்றாங்க, அங்க போய் சிபிஐ பார்த்துட்டு இங்க இருக்கிற அமலாக்கத்துறையை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இங்க தெலுங்கானால இருக்கிற முதலமைச்சருடைய பொண்ணையும் முதல்ல தூக்கிட்டாங்க. இதே மாதிரிதான் இங்க கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவையில இருக்கிற கொஞ்சம் ஸ்ட்ரவுண்டா நின்று அடிச்சு ஆடுறவங்க எல்லாம் தூக்குறாங்க. அப்படி ஸ்கெட்சு போட்டு முடிஞ்சு போன வழக்குல தூக்கப்பட்டவர் தான் இவர். பணம் வாங்கினாங்கன்னா இவர் வாங்கல, ஆனா இவர் பேரை சொல்லி வாங்கியிருக்கிறாங்க, அது உண்மைதான். அது திரும்ப கொடுக்கப்பட்டது உண்மைதான். இதை பார்த்துட்டு கேஸை முடிச்சிருவோம் அப்படின்னு முடிச்சு விட்டது உண்மைதான். இதுல உண்மையிலேயே தண்டனை கொடுக்கணும், அதெல்லாம் நேர்மையா தாராளமா நீங்க தண்டிக்கலாம், கொடுக்கலாம். அது கையில உங்களுக்கு ஆதாரம் இருந்துச்சுன்னா எதை வேணாலும் செய்யலாம். அதெல்லாம் நான் கொடுக்கவே கொடுக்காத அதெல்லாம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா அவ்வளவு யோக்கியவான்களா நீங்க அப்படின்னு அடிப்படையில ஒரு கேள்வி இருக்குங்க. ஏன்னா நேத்தி நேரம் அத்தனை ஊழல்ல தலைச்சு போய் நிக்கிறீங்க. PM கேரு இன்னைக்கு வரையும் ஒரு கொஸ்டின் கூட கேட்க முடியல. ஏன்னா அது வந்து தனியார் ஃபண்டுன்றீங்க, அப்புறம் ஏன் அதுக்கு PM ஃபண்டுன்னு பேர் வச்சீங்க? பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்னு வைக்கலாமா தனியார் ஃபண்டுக்கு? நான் நாளைக்கு ஆரம்பிக்கவா வசூல் வாட்டியா? என்ன பேசுறீங்க? ஆனா அதை கேட்க நாதி கிடையாது. 25 லட்சம் கோடி ரூபாய் வாரா கடன்ற பேர்ல நம்ம தலையில எல்லாம் மிளகா அரைச்சு பெரும்பணக்காரனுடைய கடனை தள்ளுபடி பண்ணிவிட்டீங்க. 25 லட்சம் கோடி கேட்க நாதி இல்ல, ஆடுவீங்க நீங்க யோகியர்கள். இன்ன வரைக்கும் ஊருப்பட்ட சொத்தை கொள்ளையடிச்சு உலகத்துல ரெண்டாவது பணக்காரன் வளர்ந்தாரு உங்க ஃப்ரெண்டு அதானி. அவர் பண்ண ஊழலு பக்கம் பக்கமா உலகத்துல இருக்கிற பத்திரிகை எல்லாம் எழுதியிருக்கு. ஹிண்டன்பர்க்கெல்லாம் காரி துப்பாத குறைதான் எழுதுனது. ஒரு அமலாக்கத்துறை அந்த ஏரியா பக்கம் கூட எட்டி பார்க்கல. 60,000 கிலோ போத மருந்தை கண்டுபிடிச்சதே அதானியுடைய துறைமுகத்துலதான். அதுக்கே முந்த்ரா துறைமுகத்து பக்கமே போலீஸ் போகல. என்னாஜி உங்க யோகியதை தான் இங்க தெரியுதே, பல்ல இழிச்சிட்டு நிக்குது.
சரி, இருக்கட்டும், அது ஒரு பக்கம் நம்ம பேசுவோம். இந்த கேஸ்க்கு வந்தா இங்கே நீதிமன்றத்துக்கு போறாங்க 3 பேரு. ஒருத்தர் அதிமுக முன்னாள் எம்பி ஜெயவர்தன், அவரு கேச போடுறாரு. அதே மாதிரி லாயர்ஸ் 2 பேரு, ஒருத்தர் ரவி, இன்னொருத்தர் ராமச்சந்திரன். இந்த 3 பேரும் சேர்ந்து வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு போடுறாங்க? இலாக்கா இல்லாத மந்திரியாக senthil balaji தொடரக்கூடாது ஒண்ணு. இடையிலேயே நம்ம RSS Ravi ஒரு உருட்டு உருட்டினாரு. என்ன உருட்டினாரு? இவர் senthil balaji அமைச்சராக நீடிக்க கூடாது, நான் அவரை டிஸ்மிஸ் செய்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு உள்ள உருட்டுனாரு. அப்ப எல்லாரும் சேர்ந்து சப்பு சப்புன்னு அடிச்சியோ, உனக்கு அந்த ரைட்ஸே கிடையாது, ஓரமா போய் உட்காரு, அந்த ஓரத்துல போய் குண்டு விளையாடு அப்படின்னு சொன்ன பிறகு தான் கொடுத்த இவரை நான் இவரை வந்து டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்ற ஆர்டரை அவரே நிறுத்தி வச்சுக்கிட்டாரு. அவ்வளவுதான் அவருக்கு பாவம். இந்த ரெண்டையும் கையில எடுத்துட்டு கேஸ் போட்டிருக்காங்க. முதல்ல அவர் இலாக்கா இல்லாத மந்திரியா தொடரக்கூடாது, டிஸ்மிஸ் பண்ண. நீங்க உங்க ஆர்டரை ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க, அதை வந்து உடனடியாக இம்ப்ளிமெண்ட் கொண்டு வாங்க. இந்த ரெண்டையும் கொண்டு போய் வச்சு உயர்நீதிமன்றத்துல இந்த 3 பேரும் வழக்கு தொடுக்கிறாங்க. உயர்நீதிமன்றம் கூப்பிட்டு உட்கார வச்சு, தம்பி இதெல்லாம் நம்ம செய்ய முடியாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரை நீக்குவதோ அல்லது அவரை அமைச்சரா வச்சிருக்கிறதோ முதலமைச்சருடைய முடிவு, அதுக்குள்ள நம்ம தலையிட முடியாது, ஆளுநரும் அதுல தலையிட முடியாதுன்னு ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க உயர்நீதிமன்றத்துல. அந்த உயர்நீதிமன்றத்துல தீர்ப்பை தூக்கிட்டு ஓடி போய் நீங்க இந்த தீர்ப்பவே ரத்து பண்ணுங்க, இப்படியா நடக்க கூடாது அப்படின்னு மீண்டும் இந்த ரெண்டுக்காக என்னவா, இவர் வந்து மந்திரியா தொடரக்கூடாது, அவரை நீக்க சொல்லி ஆளுநர் போட்ட உத்தரவு இருக்கு இல்லையா, அதை நடைமுறை கொண்டு வரணும்னு உச்ச நீதிமன்றத்துக்கே போயிடுச்சு இந்த 3 பேரும். உச்ச நீதிமன்றத்துல இதை விசாரிச்ச உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் 2 பேரு வச்சு செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, சிரிச்சுட்டே சப்பு சப்புன்னு அந்த 2 பேரும் அரைஞ்சிட்டாங்க. என்ன சொல்றாங்க? தம்பி, தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களை எல்லாம் ஒரு நீதிமன்றமோ ஆளுநரோ நீக்கவோ சேர்க்கவோ முடியாது, முதலமைச்சர் தான் செய்யணும், சட்டம் அதைத்தான் சொல்லுது. ரெண்டாவது, ஆளுநருக்கு எந்த அதிகாரம் இல்லை. ஆளுநர் கூப்பிட்ட இடத்துல போய் உட்கார்ந்து பொன்னாடை போத்திட்டு வந்துடணும், அல்லது திறக்க சொல்ற இடத்த ரிப்பன் கட் பண்ணி திறந்து விட்டுறணும், கூப்பிடுற இடத்துல சொற்பொழி வாத்திட்டு வீட்டுக்கு வந்து படுத்துக்கணும். இப்படித்தான் ஆளுநருக்கு வேலை. ஆனா ஆளுநர் போய் உட்கார்ந்துட்டு நான் எல்லாத்தையும் உடப்பேன், நான் எல்லாத்தையும் கட்டுவேன்னா அதெல்லாம் முடியவே முடியாது. ஆளுநருக்கு அந்த அதிகாரமே கிடையாது அப்படின்னு புளிச்சுன்னு ஆயிடுச்சான். அப்புறம் துப்புன பிறகு ஆளுநர் தொடச்சுக்கிட்டாரு போல இருக்கு, பாவம். இந்த அசிங்கம் தேவையெல்லாம் கேட்கப்படாது, அதெல்லாம் அவருக்கு சாதாரண வைப்பா, அது கடந்து போவாரு. இதெல்லாம் சொல்லி இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டால்தான் அவருடைய பதவியை பறிக்க முடியும், இல்லைன்னா அவருடைய பதவியை சட்ட ரீதியாக பறிக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றம் கட்டண்டட்டா சொல்லியிருக்கு. அப்ப இது நிரூபி, இதுக்கான ஆதாரங்களை கொண்டு வந்து கொடு, அதுக்கப்புறம் இதுக்கு தீர்ப்பு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பதவியை பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காவிகள் கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 13 முறை அவருடைய ஜாமீன் கேட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. 13 முறை. 7 மாசமா அவர் வந்து சிறையில இருக்காரு. ஜூன் மாசம் பிடிச்சது, 7 மாசமா சிறையில இருக்கிறாரு அவர். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, 13 முறை சிறையிலிருந்து வெளியவே வர முடியாத பெருங்குற்றம்லாம் செய்யல. இது மாதிரி லட்சம் குற்றம் செஞ்சதெல்லாம் வெளியே தான் தெரியுதுங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம், சட்டப்படி குற்றம் சாட்டப்பட்டவருக்கான நீதினு ஒண்ணு இருக்குல்ல. கொலை செஞ்சவரா இருந்தாலே, ஒரு பெரிய டெரரிஸ்டா இருந்தா கூட சட்டம் சில உரிமைகளை கொடுத்திருக்கு, அதை நம்ம மறுக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது வேணும்னே ஒரு குற்றத்தை சாட்டி, வேணும்னே ஒரு வழக்கு முடிஞ்சு போன வழக்க சுயமாட்டாவா எடுத்து இப்படி உள்ள உருட்டுறதெல்லாம் இருக்குல்ல, இது திட்டமிட்ட அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான். ஏன் அப்படின்னா, எப்படியாவது திருப்பூர்ல ஒரு ஆளை நிப்பாட்டி ஜெயிச்சிடணும், கோயம்புத்தூர்ல ஒரு ஆளை எம்பி எலெக்ஷன் நிப்பாட்டி ஜெயிச்சிடணும், இந்த ஏரியாவுல ஒரு 3 சீட்டை கைப்பற்றிடணும்னு ட்ரை பண்ணுது இந்த காவி கும்பல். அதுக்கு இடையூறா இருக்கிற ஒரே ஆள் யாருடானா இந்த அமைச்சர் senthil balaji தான். அதுக்கு தடையா இருக்கிறார். அப்ப தடையா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அங்க அவங்கள முளைக்கவே விடல, புடுங்கி எரிஞ்சிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதனால எப்படி எலெக்ஷன் வரைக்குமாவது இவர் உள்ள வச்சிடணும்னு ட்ரை பண்றாங்க. அதனால உள்ள வச்சு என்ன பண்ண போறாங்கன்றதையும் பார்க்கலாம். தொடர்ந்து எதிர்கட்சிகள் மீது இடி இது மாதிரியான வச்சு இவர்கள் பண்ணுகிற அயோக்கியத்தனம் மொத்தமா வெளிச்சத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. ரொம்ப நாளைக்கு இவங்க வந்து ஆட முடியாதுன்றதையும் தெரியும். இன்னைக்கு காவிகள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க, என்னடா இது, அடுத்தடுத்து இவங்களுக்கு வெற்றி வந்துருமோ, அடுத்தடுத்து இவர் விடுதலை ஆயிடுவாரோ அப்படின்ற அச்சத்துல பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க. என்னதான் நீங்க 1000 உருட்டு உருட்டுனாலும் உண்மை ஒரு நாளைக்கு வெளிவரும். யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா நான் யோகிய, நீ எல்லாம் அயோக்கியன்னு சொல்றதுக்கு காவிகளுக்கு எந்த அளவுக்கும் தகுதியே இல்லை.